வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய சிந்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கற்பனையான எதிர்பார்ப்பு. நாம வாழ்க்கை முழுவதும் எப்பொழுதும் சோர்வு, ஏமாற்றம், துன்பங்கள் நிரம்பிதான் நம்ம வாழ்க்கையே இருக்கு. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா, கற்பனையாகவே எதிர்பார்ப்பதுதான். கற்பனை என்றால் அளவுக்கு மீறிய ஆசை. அளவு மீறிய ஆசையை வைத்துக்கொண்டு இவர்கள் இப்படி செய்ய வேண்டும், இன்னதை தர வேண்டும், இன்னதை செய்ய வேண்டும், இன்ன அளவில் செய்ய வேண்டும் என்று ஒவ்வொருவரிடம் நாம் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் அவரவர் அவர்களுக்கு அறிவு இருக்கிறது, அவர் அவர்களுக்கு தேவையும் இருக்கிறது, அவரவர்களுக்கு வாழ்க்கை சுதந்திரம் என்பதும் இருக்கிறது. இவ்வாறுதான் செய்ய வேண்டும் என்ற விருப்பம் அவர்களுக்கு இருக்கிறது. நமக்கு தெரிந்தவர்கள் அவ்வளவு பேரும் நமக்கு அடங்கி நம் அதிகாரத்திற்கு உட்பட்டு நாம் சொன்னதையே செய்து கொண்டிருக்கிறார்களா என்று சிந்தித்து பார்த்தால் செய்வதே இல்லை. அதே மாதிரி செய்யவும் முடியாது, செய்யவும் மாட்டார்கள். நாம் எதிர்பார்த்து எதிர்பார்த்து என் கணவர் இப்படி இருக்க வேண்டும், இப்படி செய்ய வேண்டும், இதைத்தான் செய்ய வேண்டும், இந்த அளவில் தான் செய்ய வேண்டும், என் மனைவி இதைத்தான் செய்ய வேண்டும், இதற்கு மேல் செய்யக்கூடாது என்ற அளவில் நமது ஆசையை முன்வைத்து எல்லை கட்டி கற்பனையை உருவாக்கி கொள்கிறோம். நிகழ்ச்சிகள் செயல் என்று வரும்பொழுது இவர்கள் கற்பனையாகவே எதிர்பார்த்து இருக்கிறார்களே, அதற்கு ஒன்று கூட ஒத்து வராது. என்றைக்கு அமைதியாக இருக்க முடியும்? முடியாது. ஆகையால் எதிர்பார்ப்பதை அடியோடு விட்டுவிட வேண்டும். கண்டிப்பா என்னைக்குமே நாம அமைதியா இருக்கவே முடியாது. எதிர்பார்த்துட்டே இருந்தோம்னா எந்த நாளுமே நாம அமைதியா இருக்கவே முடியாது. அதனால எதிர்பார்ப்பதை அடியோடு விட்டுவிட வேண்டும். அமைதி வேண்டும், மகிழ்ச்சி வேண்டும், நிறைவு வேண்டும் என்று சொன்னால் நாம் சொல்லும் பயிற்சியை செய்து பாருங்கள் என்று வேதாத்ரி மகரிஷி ஐயா சொல்றார். அதற்கு பணம் தேவையில்லை, மனம்தான் தேவை. தெளிவோடும் திருத்தத்தோடும் செய்ய வேண்டும் என்கிறார். அதாவது கணவனாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், மகனாக இருந்தாலும், அல்லது தாயாக இருந்தாலும் அவர்களிடம் நான் எதிர்பார்க்க வேண்டியதே இல்லை.
அவரவர்கள் செய்வதை செய்யட்டும். ஆனால் மனைவி என்ற முறையில், கணவன் என்ற முறையில், மகன் என்ற முறையில், தாய் என்ற முறையில், வயதில், பொருளில், ஆற்றலில், அதிகாரத்தில் எந்த இடத்தில் இருக்கிறேன், இதை வைத்து கொண்டு அவர்களுக்கு நான் என்ன உதவி செய்ய வேண்டும், என்ன செய்ய முடியும் என்று சிந்திக்க வேண்டும். ஒரு வீட்டில் 10 பேர் இருக்கிறாங்கன்னு வைத்துக்கோங்க. அவர்களுக்கு நான் என்ன செய்ய முடியும் என்று, என்னுடைய உதவி அவர்களுக்கு எப்படி செய்ய முடியும் அப்படி என்று தயாராக இருக்க வேண்டுமே தவிர, இவர்கள் இதைத்தான் செய்ய வேண்டும் என்பதை நாம் எண்ணம் செய்யக்கூடவே கூடாது. அப்படி நீங்கள் எதிர்பாராது இருப்பதினால் உங்களுக்கு வர வேண்டியது நிற்காது, வர வேண்டியது சரியாக வரும் என்கிறார். அப்படி வரும்பொழுது எதிர்பார்ப்பதில் ஒரு கற்பனை மூட்டையை வைத்திருந்தோமோ அதுவும் இப்போது இடிபடாது. என்ன வந்தாலும் ஏற்றுக்கொள்வதற்கு அதே நேரத்தில் மனம் தயாராக இருக்கும். எந்நேரமும் கற்பனையான எதிர்பார்ப்பு என்ற ஒரே ஒரு வியாதியால் தான் இன்று மனித குலத்தில் தூக்கம், துக்கம், சோர்வு, துன்பம், பகை, பிணக்கு எல்லாமே வருதுன்னு சொல்லலாம். நாம என்ன செய்ய வேண்டும் என்று கடமையை உணராது அதில் ஓர் உரிமை கோரும்போதுதான் துன்பங்கள் வரும். மனிதனிடம் இருக்கும் அறிவை கொஞ்சம் சிந்தனையில் திருப்பிக் கொண்டு எதிர்பார்ப்பதை விட்டு விட்டு கடமை செய்வதில் நாம் முனைந்து நிற்போம். முயன்றால் ஒரு வாரம் அல்லது 10 நாட்களில் ஒரு முழுமையான மாற்றம் கிடைக்கும், அமைதி கிடைக்கும். அதாவது செல்வந்தனாக இருக்கக்கூடிய உணர்வு வந்துவிடும். எதிர்பார்ப்பவன் எப்போதும் பிச்சைக்காரனாகத்தான் இருக்க முடியும் என்கிறார் வேதாத்ரி ஐயா. எந்த நேரமும் யார் என்ன கொடுப்பார்களோ என்றுதான் இருப்பான். எதிர்பார்ப்பவனாக இயற்கை நம்மை படைக்கவில்லை. ஆமா, எப்பவுமே எதிர்பார்த்துனே இருக்கிறதுக்காக இயற்கை நம்ம படைச்சிருக்கு இல்லை. அத்தகைய முழுமையோடு இயற்கை நம்மை உண்டாக்கி வைத்திருப்பது எதற்காக என்று பார்த்தால் நம்மிடம் எல்லாம் இருக்கிறது. கற்பனையான எதிர்பார்ப்பு சிறுமையை செய்து விடுகிறது. வருவதை ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. முதலாவதாக எதிர்பார்த்தலை நாம் தவிர்த்தல் வேண்டும். இரண்டாவதாக பிறருக்கு என்ன செய்ய முடியும் என்பதை நாம் சிந்தனை செய்ய வேண்டும். மூன்றாவது, எந்த செயல் செய்தாலும் அந்த செயலின் விளைவு பிறருக்கு துன்பம் இல்லாது நட்டமில்லாது இருக்கும் அளவுக்கு பார்த்து கொள்வது. இம்மூன்று கொள்கைகளையும் நாம் கடைபிடித்து மனதை வளப்படுத்தி குடும்ப நலம் பெறலாம். அப்போது உலகமே நம்முடையதுதான்.
பக்கத்தில் இருப்பவர்கள், குடும்பத்தில் உள்ளவர்கள், அலுவலகத்தில் உள்ளவர்கள் எல்லாருமே நண்பர்களாகத்தான் இருப்பார்களே தவிர எதிர்ப்பு என்பது இருக்கவே இருக்காது. இதை நாம் சிந்தனை செய்யணும். அதற்கு அழகா வேதாத்ரி மகரிஷி ஐயா ஒரு கவியும் கொடுத்திருக்காரு. குற்றவாளி பாவி என்று யாரும் இல்லை உலகினில், குறைகளுக்கு காரணமோ பழைய சமுதாயம். கற்றிடுவோம் புதிய கல்வி கருத்துயர்த்தி மேலாம், கடமைகளை சிந்தித்து செயலாற்றி உய்வோம். உற்ற செல்வம் உடல் உழைப்பு அறிவு இவை கொண்டு உலகுக்கு உதவி அருள் தொண்டாற்றி மகிழ்வோம். மற்றவரை எதிர்பார்த்தல் கையேந்தல் வேண்டாம், மாநிதியாம் இறைவனை நம் மனதடியில் தேர்வோம். வாழ்க வளமுடன்.